வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்னைக்கு கும்பகோணத்துல அட்டகாசமான ஏரியா பார்த்தீங்கன்னா செட்டிமண்டபம். இந்த செட்டிமண்டபத்துல இருந்து பக்கத்து ஏரியால புது வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அந்த வீடு தான் பார்க்க போறோம். கும்பகோணத்துல ரொம்ப மெயினான ஏரியா செட்டிமண்டபம். அந்த செட்டிமண்டபம் பக்கத்துலயே அருமையான ஒரு லொகேஷன்ல சூப்பரான ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வீடு தான் பார்க்க போறோம். வாங்க வீடை பார்த்துடலாம். புது வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. கும்பகோணத்துல ரொம்ப மெயினான ஏரியா செட்டிமண்டபம். அந்த செட்டிமண்டபத்துல ஒரு புது வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வீடு தான் பார்க்க போறோம். அருமையான ஒரு லொக்கேஷன் அமைஞ்சிருக்குங்க. கேட்டட் கம்யூனிட்டி ஏரியா ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் கேட்டகிரி தான் இந்த ஏரியாவில் அதிகமாக இருக்காங்க. வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. புது வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. கார் பார்க்கிங் நல்ல மாசம் பெருசாக இருக்குது. கார் பார்க்கிங்கு ஃப்ரண்ட்லேயே உங்களுக்கு வந்து போர் பாயிண்ட்டும் வந்துடும். போர் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா போர்வெல் வந்து 55 அடி கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு லொக்கேஷனில் அருமையான ஒரு ஏரியாவில் சூப்பரான ஒரு புது வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. கார் பார்க்கிங் ஏரியாவில் உங்களுக்கு ஃபுல்லுமே மேலே ஸ்பார்க் லைட்ஸ் வச்சுருக்காங்க. இந்த கேட்டு வாசப்படிக்கு வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ் பாயிண்ட் வந்துடும். கீழே யூபிஎஸ் கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. கார் வாஷ் பண்ணுறது மாரி வெளியில் பைப்பும் கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்ட கார் வாஷ் பண்ண கொள்ள ரொம்ப பயனாக இருக்கும். மாடிக்கு போகிறதுக்கு தனியாக ஒரு கேட்டும் கொடுத்துருக்காங்க. வெளியில தான் வாசப்படி வச்சுருக்காங்க. தேவைப்பட்ட மாடியிலையும் நீங்கள் ரெண்டல் விடுற மாதிரி கட்டிக்கலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். மெயின் டோர் டீ கூட்டில் கொடுத்துருக்காங்க. ஹால் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. ஹால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மாசாக பெருசாக இருக்குங்க. ஹால் ஃப்ளோர் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிரானைட் தான் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஹாலில் 2 ஃபேன் பாயிண்ட் இருக்குது. ஊக்கு இருக்குது, தொட்டில் கட்ட கொள்ள ஊக்கு இருக்குது. டிவி பாயிண்ட் வந்துடுது. ஹாலில் செல்ஃப் வந்துடுதுங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி செல்ஃபும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பூஜை ரூம் இந்த ஏரியாலும் வச்சுக்கலாம், தேவைப்பட்டால் இந்த ஏரியாலும் பூஜை ரூம் வச்சுக்கலாம். ரூம் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. இது சிங்கிள் கட் பெட்ரூமு, ஆனால் டபுள் கட் கூட போடலாம். அந்த அளவுக்கு ஸ்பேசியஸான ஒரு பெரிய பெட்ரூமு. இதுல செல்ஃபு ஸ்லாபு எல்லாம் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. மேலே AC point also available, fan point also available. அதேமாரி பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூமு. மாஸ்டர் பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா மேலே குடோன் பர்பஸ் ஜாமான் வைக்க கொள்ள குடோன் பர்பஸ் கொடுத்துருக்காங்க. செல்ஃபு ஸ்லாப் அவைலபிளாக இருக்குது. அட்டாச்சு வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடும். ஃப்ளோர் டைல்ஸ் வால் டைல்ஸ் எல்லாம் நீட் அண்ட் கிளியராக சூப்பராக நீட் அண்ட் கிளியராக இருக்குங்க. அருமையான ஒரு டெக்கரேட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியாவில் தான் வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. நிறைய வீடு நம்மள்ட்ட விற்பனை இருக்குது. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்க. அருமையான ஒரு லொக்கேஷனில் சூப்பரான ஒரு வீடு கட்டியிருக்காங்க. இது கிச்சன் ஏரியா. கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபு ஸ்லாப் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. வென்டிலேஷனுக்கு விண்டோ வந்துடும். கிழக்கு திசை பார்த்த மாதிரி சூப்பராக கொடுத்துருக்காங்க. வாட்டர் வந்து கிளியர் வாட்டர். இந்த ஏரியா பொறுத்தவரை போர் வாட்டர் கிளியர் வாட்டருங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியாவில் இந்த வீடு விற்பனை வீடு அமைஞ்சிருக்கு. ஒரு காமன் டாய்லெட் வந்து இந்தியன் டாய்லெட் வந்துடும். இந்தியன் டாய்லெட் அட்டாச்சு வந்துடும் உங்களுக்கு. இந்தியன் டாய்லெட்டில் உங்களுக்கு மேலே ஷவர் பாத் வந்துடும், வாட்டர் ஹீட்டர் வந்துடும், எக்ஸஸ் வந்துடும், ஹேண்ட் வாஷ் வந்துடும், வாட்டர் எல்லாமே உங்களுக்கு இதில் வந்துருங்க.
காமனாக ஒரு டாய்லெட் வந்துடும். அதுமாதிரி கொல்லை பக்கம் பார்த்தீங்கன்னா கொல்லையில் வந்து ஹேண்ட் வாஷ் வந்துடுது. அது இல்லாமல் கொல்லை சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க, சேஃப்டி கேட்டு. ஃப்ரண்ட்லேயும் கிரில் கேட்டு சேஃப்டி கேட் இருக்குது, கொல்லையிலையும் கிரில் கேட் இருக்குது. கொல்லையில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி கேப்பு தான் இருக்கும், சந்து ரொம்ப இருக்காது, 2 அடி கேப்பு தான் இருக்கும். அதிகமாக பயன் இருக்காது, தேவைப்பட்டால் பயன்படுத்திக்கலாம். அதுமாரி ஒரு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க, தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம். அதுமாரி ஸ்பேசியஸாக இருக்கும் உங்களுக்கு இடத்தோட. இந்த பக்கம் இந்த கேட் இருக்குல்ல, இந்த கேட்டை ஓப்பன் பண்ணாலும் இதில் ஒரு 3 அடியிலேருந்து பின்னாடி 4.5 அடி வரையும் நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு சந்து வந்துடுதுங்க. இந்த சந்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோக் பீட் பாயிண்ட் போட்டிருக்காங்க. அதாவது குளிக்கிற வேஸ்ட் வாட்ரு, நம்ம பாத்திரம் கழுவுற வாட்டரெல்லாம் இருக்குது, வேஸ்ட் வாட்டர் எல்லாமே சோக் பீட் பாயிண்டில் வந்துடும். நல்லா ஒரு ஸ்பேசியஸான ஒரு சந்து கிடச்சிருது. நீங்கள் பழைய ஜாமான் போட்டு வைக்க கூட ரொம்ப பயனாக இருக்கும். உங்களுக்கு கொடுக்கும் போது எல்லாம் நீட் அண்ட் கிளியராக உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஹைட் ஏற்றி கொடுத்துருவாங்க. அதுமாரி மாடிக்கு தனியாக ஒரு உங்களுக்கு மெட்டல் கேட் போட்டிருக்காங்க. தேவைப்பட்டுச்சுன்னா மாடியில் நீங்கள் ஒரு வீடு கூட எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னாலும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், ரூம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். மாடியில் ஃப்ளோர் டைல்லாம் போடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அடுத்த வேலை ஒன்று ஒன்றா நடந்துகிட்ருக்கு. பக்கத்தில் கட்டுறதும் அவங்க தான் கட்டிகிட்டு இருக்காங்க. சூப்பரான ஒரு லொக்கேஷனில் அருமையான ஒரு விற்பனை வீடு அவைலபிளாக இருக்குது. உங்கள் நண்பர்கள் யாரும் விற்பனை வீடு கேட்டாங்கன்னா இந்த வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டாலும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள். அருமையான லொக்கேஷனில் சூப்பரான ஒரு வீடு இருக்குது. யாருக்கு வேணுமோ தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
மறக்காம SuccessKarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாருங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவுதான்
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்க போகுது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SuccessKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends, எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷ்ல ஏதாவது சொல்லி ட்ரை பண்றேன்.
ஆ.
You have to support this program and channel this very like.
Ah.